Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குற மாதிரி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து 21/11/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 20ஆம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 453க்கு நம்ம வந்து ஒன்றும் வின்னிங்ஸ் வந்து நம்ம கொடுக்கல. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம 21ஆம் தேதிக்கான நம்ம வந்து வேறு மெத்தட்ஸ் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஓகேவா? நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாள் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. ஓகேவா? இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் single board ABBCC 3 digital 4 digital இங்கே எல்லாமே புக்கிங் எடுத்துருக்காங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 80 5 91 64 99 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிங்க. லாஸ்ட்டு 10 நிமிஷம் முடியும் நீங்கள் வந்து நம்பர் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே மலை, நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு தான் நம்ம வந்து ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். இன்றைக்கி ஓரளவுக்கு வந்தால் எடுத்துங்க. ஆனால் நேற்று கொடுத்த பேட்டர்ன் ஒன்றுமே வேலை செய்யலை. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு பேட்டர்ன், பழைய பேட்டர்ன் ஒன்று, புது பேட்டர்ன் ஒன்று எடுத்து வந்துருக்கிறோம். மேக்ஸிமம் பாஸ் ஆகிற மாதிரி எடுத்து வந்துருக்கிறோம். நாளைக்கு எப்படின்னு செக்அப் பண்ணிட்டு நாளையிலேருந்து நம்ம வேறு பேட்டர்ன் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இன்றைக்கி ஒரு நாள் உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுன்னா டைப் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கான கசிங்க நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 402, இந்த 402 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 402 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்ச நம்பர் 414 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 4 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து 402 வச்சடியில் நமக்கு 2 அப்படின்னா 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 2ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 832. 832 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 832 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 414 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 0. ஓகேவா? 1 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 832 வச்சடியில் நமக்கு 1 அல்லது 0ன்னு கிடச்சிருக்கு. இதில் 0ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 503. 503 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 503 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 414 வச்சடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படி இல்லாட்டி 3. ஓகே, 9 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 503 வச்சடியில் நமக்கு 9 அப்படி இல்லை 3ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 9ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சாரி 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 453 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 453 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 414 போட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 அப்படி இல்லாட்டி 8ன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? 4 அல்லது 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
வந்து 453 வச்சு அடிக்கல நமக்கு 4 அப்படி இல்லாட்டி 8ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்தெந்த போர்டில் பாஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். 4 டேஸ் ரிசல்ட்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து சி போர்டில் நமக்கு வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்தபடி நமக்கு வந்து 0 வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்தபடி நமக்கு 3ஆம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருந்துச்சுன்னு வந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரணும். வந்துச்சுன்னா என்ன நம்பர் வரலாம் பார்த்தீங்கன்னா 0 5க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மீண்டும் 4ஆம் நம்பர் வந்து பி போர்டில் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. வந்து சேனல் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அப்படி இல்லாட்டி நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே மேலே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 402, இந்த 402 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 402 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூட் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து 2 டைம்ஸ் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 681. இது வந்து நேற்று போட்ட மெத்தடு. நாளைக்கு வந்து இந்த மெத்தட் உங்களுக்கு வந்துச்சுன்னா எடுத்துங்க, இல்லை அது வந்து எடுத்துங்க. ஆனால் இதுவும் அதுவும் போட்டு பார்த்தா தான் தெரியும் எந்த மெத்தட்ஸ் வேலை செய்யுதுன்னு. ஓகேவா? அதனால் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து 5 அப்படி இல்லாட்டி 8. ஓகேவா? 8 அதான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 402 வச்சு அடிக்கல நமக்கு 5 அப்படி இல்லாட்டி 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 832. 832 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 832 ரூட் ஆப்ஷன் 681 போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 832 வச்சு அடிக்கல நமக்கு 2 0ன்னு கிடச்சிருக்கு. இதில் 0 பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 503. 503 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 503 ரூட் ஆப்ஷன் 681 போடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 அப்படி இல்லாட்டி 3. ஓகேவா? 5 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம இந்த 503 வச்சு நமக்கு 5 3 கிடச்சிருக்கு. இல்லை 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 3ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 453 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 453 ரூட் ஆப்ஷன் 681 போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 அப்படி இல்லாட்டி 5. ஓகேவா? 1 அல்லது 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 453 வச்சுட்டிங்கன்னா நமக்கு 1 அப்படி இல்லாட்டி 5ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா ஏ போர்டுக்கு வரலாங்கிற மாதிரி தான் வருது. 5ஆம் நம்பர் வந்தால் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் அனுப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நம்பர். ஓகேவா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆல் போர்டில் வந்து இப்போ ட்ரை பண்ண மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைனா 8ஆம் நம்பர். ஓகேவா? அப்படி தான் வர மாதிரி வருது. வந்துச்சுன்னா பி போர்டு மேக்ஸிமம் வரணும். நம்மள சி போர்டு வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏபிபிசிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 45 54 41 14 81 81 18 85 58ன்ட்டு நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மக்களே, இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 453. ஓகேவா? 453க்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆளக்கானா இன்றைக்கி தான் வந்திருக்காப்புல. வந்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிசியில் வந்து 53 பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வினிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான வினிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆல் போர்டுக்கு 0 கொடுத்துருக்காப்புல. ஆனால் அன்றைக்கி வந்து 0 வந்து வரல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் அவர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான ஒரு கணிப்பு எடுத்திருக்காப்புல. சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. திருவேங்கடம் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4 அப்படி இல்லாட்டி 0 வந்து கொடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அருமையான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 4ஆம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து நமக்கு பி போர்டுக்கு 5 பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காப்புல. சி போர்டுக்கு 3 கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து திருவேங்கடம் அவர் சூப்பராக ஒரு ஃபுல் இன்னிங்கே எடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான கணிப்பு எடுத்திருக்காப்புல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குமார் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் எடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான ஒரு கணிப்பு, சூப்பரான கசிங் எடுத்திருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வின்னிங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அடித்த நம்பரே இன்றைக்கி வந்து அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அடுத்தது இவர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பர் வந்து சூப்பராக வந்து எடுத்திருக்காப்புல. ஆனால் பி போர்டுக்கு பவரில் 5 வந்துருச்சு. இல்லைன்னா ஒரு ஏபின்னா ஒரு சூப்பராக வந்து எடுத்துப்பாப்புல. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. அடுத்தபடியாக இவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 அப்படி இல்லாட்டி 8ஆம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. இவர் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஓகே மேலே இன்னும் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் தான் கொஞ்சம் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஓகே, நாளைக்கு ஒரு வாரத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி வச்சுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுனா மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி கசிங்காக மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேவா?